Hello friends, welcome to our channel Athiran Biztech. நான் தான் உங்கள் நண்பன் சிவாலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். Wish you all happy Pongal. இன்றைக்கி ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பிளானோட வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நம்ம chips manufacturing business, chips resale பிஸ்னஸை பற்றி. ஸோ நல்லாவே வரவேற்பு இருந்துச்சு. ஸோ அதை ஒட்டி தான் இந்த பிஸ்னஸும் நான் போடுறேன். இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா பனானா சிப்ஸ். நம்ம வந்து சென்னையோ மதுரையோ எங்கே வாங்கி பனானா சிப்ஸ் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு கிலோ வந்து குறைஞ்சது நானூறுரூவா ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. கா கிலோவே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க பேக்கரியிலலாம். ஸோ அவ்வளோ ஒரு ஹை டிமாண்டான இந்த பனானா சிப்ஸ் எப்படி பண்ணுறாங்க, இந்த நேந்திரம் சிப்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த நேந்திரம் சிப்ஸ் ஏன் இவ்வளோ காஸ்ட்லியாக விற்கிது? ஸோ இதை பற்றி தான் ஒரு கம்ப்ளீட் வீடியோ இருக்க போகுது இன்றைக்கி. ஸோ அதுவும் இல்லாமல் பிஸ்னஸ் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேந்திரம் சிப்ஸ் ரொம்பவே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. ஸோ இந்த ப்ரைஸை நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே டபுள் the profit வச்சு உங்களால் செல் பண்ண முடியும், ரீசேல் பண்ண முடியும், மார்க்கெட்டில் ஆன்லைனில் செல் பண்ண முடியும். ஸோ கொள்ள லாபம். ஸோ அதை தான் இந்த கம்ப்ளீட் வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வீடியோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனல் எல்லாத்துக்குமே கை கொடுக்குது. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலில் பார்த்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு சேனல் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். That's how to promote the existing business. பிஸ்னஸை எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணி கொண்டு போகிறது நெக்ஸ்ட் லெவலுக்கு, அதுக்கு ஒரு தனி சேனல் நான் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுவும் வரப்போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல், ஆனால் நேந்திரம் சிப்ஸ் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த சிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீஷியம், பாஸ்பரஸ், கால்சியம் இருக்கிறதுனால உடம்பு டிஷ்யூஸ்க்கும் சரி உடம்பு எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது இந்த நேந்திரம் சிப்ஸ். இந்த நேந்திரம் சிப்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹோல்சேலில் வந்து நேந்திரங்காய் வாங்குவாங்க. ரெண்டாயிரம் கிலோ டூ டன்ஸ் வாங்கிட்டு அதுக்கு ரேஷியோ பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிலோ சர்க்கரை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்ரு ஆயில், மோஸ்ட்லி வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த நேந்திரம் சிப்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதனால தான் அதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது மார்க்கெட்டில். நானூறுரூவா மினிமம் நானூறுரூவாய்க்கு கம்மியாக உங்களால் நேந்திரம் சிப்ஸ் வாங்க முடியாது ஒரு கிலோ. ஸோ அந்த ரே ரேஞ்சுக்கு இந்த ரேட் போயிட்டுருக்கு. இன்னும் நீங்கள் ரொம்ப குவாலிட்டி பேக்கில் இன்னும் ஆன்லைன்லாம் வாங்கினீங்கன்னா கா கிலோவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா வந்துடும். ஸோ இந்த ரேஞ்சுக்கு மார்க்கெட்டில் ப்ரைஸ் போயிட்டுருக்கு நேந்திரம் சிப்ஸ். ஆனால் நான் ஒரு இடத்துல நேந்திரம் சிப்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்கே ஃபுல்லாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, பார்த்தாலே தெரியும். அவ்வளோ பெரிய அடுப்பில் வச்சு எரித்து உங்களுக்காக நேந்திரம் சிப்ஸ் பியூர் தேங்காய் எண்ணெயில் செய்கிறாங்க, நாட்டு செக்கு ஆயிலில். ஸோ அதனால இந்த ப்ரைஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு நம்பலாம், பட் கிடையாது. ரொம்பவே உங்களுக்கு எக்கனாமிக்கலான ப்ரைஸ். வெறும் இரநூறுவாய்க்கு ஒரு கிலோ நேந்திரம் சிப்ஸ் கிடைக்கிது.
ஸோ ஹோல்சேலில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ இரநூறுவாய்க்கு உங்களால் வாங்கி அதை நீங்கள் ஒரு இரநூத்தம்பது ரூபாயோ முந்நூறுரூவாயோ ஒரு ஐநூறுரூவா கூட முடியும் உங்களால் விற்க முடியும் மார்க்கெட்டில். அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் பொட்டென்ஷியல் இருக்குது இந்த நேந்திரம் சிப்ஸ். நான் நேந்திரம் சிப்ஸ் தேங்காய் எண்ணெயில் பொரிச்ச நேந்திரம் சிப்ஸுக்கு தனி மார்க்கெட் இருக்குது. அதுக்கு உடம்புக்கும் நல்லது. ஸோ அதனால் மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குது நேந்திரம் சிப்ஸுக்கு. இந்த பிஸ்னஸை எடுத்து நீங்கள் செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பிங் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களோட டேரெக்டாக ரீச் ஆகி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு ஆயிரம் கிலோ வாங்குற மாதிரி இருந்தாலும் அந்த பிஸ்னஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த ப்ரைஸ் ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கனால ஒரு கிலோ ரெண்டு கிலோவுக்கு உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஒரு ஆயிரம் கிலோ தான் வாங்கி நீங்களே பிராண்ட் சொல்லிட்டு அந்த பிராண்டை அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த பேக்கெட்டில். அதை அப்படியே உங்கள் ஷாப்ஸில் நீங்கள் ரீபேக் பண்ணி உங்களால் விற்க முடியும். ஸோ ரொம்பவே சூப்பரான பிஸ்னஸ் மாடல், சூப்பரான பிஸ்னஸ் மாடல். இந்த பிஸ்னஸ் நீங்கள் இன்னும் இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பிங் பண்ணுங்கள். I'm there to support you. Hope இந்த வீடியோ எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you next video. Then till then take care. Bye from Shiva.